நம்ம சேனலில் வீடியோ போட்டோடே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்க உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஒரு வீட்டோட செவத்துக்குள்ள இருந்து மர்மமான முறையில் தினமும் சத்தம் வந்துக்கிட்டே இருக்குது அந்த செவத்தை உடைச்சி கடைசியில என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாக்குறாங்க அந்த செவத்துக்குள்ள இருந்ததை பார்த்து எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க அப்படி அந்த செவத்துக்குள்ள என்னதான் இருந்துச்சு இது எங்க நடந்துச்சு அப்படின்றத முழு டீடெயிலா இந்த வீடியோவை பார்க்கலாம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வீட்டை வாங்கணும் அப்படின்றது சாதாரணமான விஷயம் இல்ல வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லி சொல்லுவாங்க ரெண்டுமே அவ்வளவு கஷ்டமான ஒரு செயல் அப்படின்னு தான் சொல்லலாம் தான் இந்த ரெண்டு வார்த்தையும் பழமொழியாவே வச்சிருக்காங்க இப்படி நம்ம புது வீட்டை வாங்க போற எல்லாரும் கவனமத்தோட இருக்கணும் சில பேர் அலட்சிய குறைவால சில தப்பான வீட்டை வாங்கிடுறாங்க இங்கேயும் ஒரு தம்பதிகள் அப்படிதான் ஒரு தப்பான வீட்டை வாங்கிட்டு படாத பாடுபட்டாங்க அப்படி அந்த வீட்டுக்குள்ள என்ன இருந்துச்சு இது அமெரிக்காவுல பென்சில்வேனியா அப்படின்ற ஒரு நகரம் அந்த நகரத்துல ஒரு பழமையான கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகள்னு வச்சுக்கோங்களேன் அந்த அளவுக்கு இருக்கும் அந்த பழமையான வீட்டை ஒரு தம்பதிகள் அதுவும் வயதான தம்பதிகள் அந்த வீட்டை சொல்லி ஆசைப்படுறாங்க அது எதுக்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க சின்ன வயசுல இருந்து அந்த வீட்டை வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டுகிட்டு இருந்திருக்காங்க அவங்க ஏரியாவிலே அந்த வீடு தான் அந்த காலத்துல ரொம்ப ஹை ரிச்சா இருந்திருக்குது ஆனா இன்னைய காலகட்டத்துல அது ரொம்பவே மாறிடுச்சு அதை ஓல்டு ஸ்டைல்னு சொல்லி சொல்லாறாங்க அப்படி இப்படிப்பட்ட பழமையான வீட்டை வாங்கணும்னு சொல்லி அந்த சின்ன வயசுலயே அவங்க ஆசைப்பட்டிருக்காங்க அதுக்காக அவங்க வாழ்நாள் முழுக்க அந்த காசை சேர்த்து வச்சிருக்காங்க இவங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச அந்த காசை எப்படியாவது அந்த வீட்டை வாங்கணும் அப்படின்னு தான் இழுத்து பிடிச்சு வச்சிருந்திருக்காங்க அவ்வளவு காசையும் கடைசியா அந்த வீட்டோட மதிப்ப இவங்க இப்போ ரேட்டுக்கு எவ்வளவு கணிக்கு கணிச்சு நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை வாங்குறதுக்காக அந்த வீட்டு ஓனர் கிட்ட போய் பேசுறாங்க அப்போ அந்த வீட்டு ஓனர் குறிப்பிட்ட தொகையை சொல்லி இருக்காரு இவங்க சேர்த்து வச்சிருந்த அந்த தொகையும் கொஞ்சம் அதிகமாவே தான் இருக்குது அதனால இவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் நாம நினைச்சதை விட கொஞ்சம் கம்மியாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனால அந்த காசை அந்த வீட்டு ஓனர் கிட்ட கொடுக்கறாங்க நாளையிலிருந்து இந்த வீடு எங்களுக்கு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அந்த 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 வயதான தம்பதிகள் வீட்டை இவங்க வீட்டு ஓனர் எழுதி வச்சிருக்காரு அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்கு புது புது பர்னிச்சர் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வராங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சு பர்னிச்சர் எல்லாத்தையும் உள்ள கொண்டு போய் வச்சு அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்கு கிரக பிரவேசமும் நல்லபடியா பண்றாங்க நம்ம கிரக பிரவேசம் நல்லபடியா முடிச்சிட்டோம் இனி நம்மளுடைய வாழ்க்கை கடைசி காலம் இதுலயே போகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த தம்பதிகள் இரண்டு பேருமே முடிவு பண்றாங்க ஆனா அங்கதான் ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் நடக்குது ஏன்னா அன்னைக்கு ராத்திரி முதல் முறையா அந்த வீட்டுக்குள்ள தங்குறதுக்காக உள்ள அடி எடுத்து வைக்கிறாங்க கிரகப்பிரவேசம் முடிஞ்சு முதல் நாள் தங்கும்போதே அவங்களுக்கு அந்த சம்பவம் நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இரவு நைட்டு தூங்கும்போது சரியா ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அவங்க காதுல ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்குது என்ன இது சத்தம் கேட்குதுன்னு சொல்லி முதல் நாள் அவங்க அலட்சியமா தூங்கிட்டாங்க ஆனா அடுத்த நாளும் அதே மாதிரியான சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு உடனே இவங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு தான் ஏதோ சத்தம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னைக்கும் அதே சத்தம் வருது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லைட்டை போட்டு முடிச்சு பார்த்துருக்காங்க எங்கிருந்து சத்தம் வருதுன்னு அவங்களால கண்டு கூட பிடிக்க முடியவே இல்லை அப்படி ஒரு சத்தம் ஆனா அதுக்கப்புறமா தான் அடுத்த நாள் அவங்க இதை எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க கடைசியா ஒரு செவத்துல இருந்தா அந்த சத்தம் வருது அப்படின்றத அவங்க உணர்றாங்க செவத்துல காது வச்சு கேட்கும்போது உள்ள இருந்து யாரோ தட்டுற மாதிரி ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு அப்பதான் அவங்களுக்கு பயமும் வந்துருச்சு ஐயோ ஐயோ இது ஒருவேளை பேய் வீடா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்க பயந்தே போயிட்டாங்க அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல பேய் இருக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு வேற வழி இல்லாம அவங்க ஹெல்ப்லைன் நம்பருக்கு போன் பண்றாங்க அதுக்கப்புறம் அந்த டீம் வராங்க அவங்களும் வந்து அந்த இடத்துக்கு வந்து செக் பண்ணி செவத்துல இருந்து வித்தியாசமான சத்தம் சரி இந்த அப்படி என்னதான் இருக்கு உடச்சே பாத்துரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவே பண்றாங்க அந்த வீட்டுக்காரங்கள்ட்ட பர்மிஷனும் கேட்கறாங்க அவங்களும் வேற வழி இல்லாம அதுக்கு பர்மிஷனும் கொடுக்கறாங்க செவத்தை உடைக்கிறாங்க அந்த செவத்தை உடைச்சி முடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து எல்லாருமே ஓட ஆரம்பிக்கிறாங்க ஏன் எல்லாரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட நாலு லட்சம் தேனீக்கள் உள்ள இருக்குது அவ்வளவு தேனீக்களும் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்த உடனே எல்லாரையுமே கடிக்க ஆரம்பிச்சிருக்கு அங்கிருந்து எல்லாம் திருச்சி ஓட ஆரம்பிச்சிருக்காங்க அதுக்கப்புறமா அந்த ஹெல்ப்லைன் நம்பர் அந்த ஆளுங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா நாங்க இதுக்கப்புறம் இந்த டியூட்டியை கண்டினியூ பண்ண மாட்டோம் தேனீ பிடிக்கிறது எங்களோட வேலை இல்லை அதனால நாங்க இங்க இருந்து போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெல்ப் லைன் ஆளுங்க எல்லாருமே போயிடுறாங்க இது கடைசியா போகும்போது அவங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போறாங்க இந்த தேனியை வந்து ரிமூவ் பண்றதுக்குன்னே ஸ்பெஷல் டீம் ஒண்ணு இருக்கு அவங்கள போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க வேற வழி இல்லாம அதுக்கப்புறமா அந்த தம்பதிகள் அந்த டீமையும் வரவழைக்கிறாங்க அந்த டீம் வந்ததுக்கு அப்புறம் அந்த தேனீக்களை பாக்குறாங்க இது நாலு லட்சம் தேனிங்கும் போது ரொம்பவே அதிகமான சொல்லலாம் தேனியை எப்படி எடுக்கணும் அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும் ரிமூவ் பண்ணும் அப்படின்னா எட்டு லட்சம் ரூபாய் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க தான் கையில வச்சிருந்த அத்தனை காசியோ அந்த வீடு வாங்கறதுக்காகவே செலவு பண்ணிட்டோம் எட்டு லட்சம் ரூபாய் எங்ககிட்ட கிடையாது தயவு செஞ்சு கொஞ்சம் கம்மியா கேட்டு இந்த தேனீக்களை எங்கேருந்து ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் எவ்வளவோ கெஞ்சுறாங்க எட்டு லட்சம் ரூபாய்க்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தா கூட நிச்சயமா இந்த தேனியை நாங்க விரட்ட மாட்டோம் எங்களுடைய டியூட்டி அது கிடையாது நாங்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் மறுத்துறாங்க இப்போ அவங்க கையில கொஞ்சம் காசு இருந்திருந்தா அவங்க கிட்ட கொடுத்து அந்த தேனீக்கில விரட்டி இருக்கலாம் ஆனா அவங்க மொத்த காசையுமே அந்த வீட்டை வாங்குறதுக்காக போட்டுட்டாங்க ஏதோ மிஞ்சி இருந்த காசை எல்லாத்தையும் கிரகப்பிரவேசம் வீட்டு பர்னிச்சர் பெயிண்ட் அடிக்கிறதுன்னு சொல்லி அந்த வீட்டுக்கே செலவு பண்ணிட்டாங்க இனி அவங்க கிட்ட கொஞ்சம் கூட காசே இல்ல இனி என்ன பண்ண போறாங்க அப்படின்றத அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க அடுத்து அதுக்கு பக்கத்திலே அந்த வீட்டுக்கு பக்கத்திலே வேற ஒரு வீட்டை பாக்குறாங்க அங்க போய் தங்கிட்டு இந்த வீட்டை நினைச்சு தினமும் வருத்தப்படுறாங்க எப்படிப்பட்ட வீட்டை நம்ம வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம் சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு அந்த வீட்டை வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அதுக்கான காசையும் சேர்த்து அந்த வீட்டை வாங்கினா இப்படி நம்ம ஒரு நாள் கூட அந்த வீட்டில் நிம்மதியா தங்க முடியாத சுச்சுவேஷன் அமைஞ்சிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க நீங்க சொல்லலாம் அப்போ ஏற்கனவே இருந்த அந்த டீம் ஆளுங்க எல்லாம் இந்த ஹனி சத்தத்தோட தான் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அந்த வீட்டு ஓனர் ஆமா ஃப்ரெண்ட்ஸ் ஏற்கனவே அந்த வீட்டில் இருந்த அந்த வீட்டு ஓனரும் இந்த தேனீக்கள் இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த வயதான தம்பதிகள் போய் அவங்க கிட்ட விலையை கேட்ட உடனே அவங்களும் குறஞ்ச விலையில சொல்லியிருக்காங்க இருக்காங்க தான் குறஞ்ச விலை அப்படின்றது அவங்களுக்கு அப்பதான் புரிஞ்சுது இந்த வயதான தம்பதிகள் அதைதான் யோசிச்சிருந்துருக்காங்க நம்ம போய் கேட்டப்போ கொஞ்சம் கம்மியான விலையா சொன்னதுக்கு காரணமே இதுதான் போல எப்படா இந்த தேனி வீட்டை இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டு நம்ம எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லி எதிர்பார்த்த காத்துக்கிட்டு இருந்திருப்பான் போல அந்த ஓனர் நம்ம வசமா மாட்டிக்கிட்டோன்னு சொல்லி இந்த வயதான தம்பதிகளும் அப்போ நினைச்சு ஃபீல் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அதுக்காக தான் சொல்றேன் ஏதாவது ஒரு பழமையான வீட்டையோ அல்லது புது வீட்டையோ நீங்க வாங்க போறீங்க அப்படின்னா அந்த வீட்டுல இன்ச்சு இன்ச்சா செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் கடைசியா வாங்கணும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்